ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பி.இ. அதே போல் பி.எட் முடித்தவர்கள் பள்ளியில் வந்து பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வித்துறை வந்து அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பி.இ. பட்டத்துடன் பி.எட் முடிப்பவர்கள் வந்து பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்களாக பணிபுரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கு. பி.எட் படிப்பு பள்ளி கல்வியியல் பட்டதாரி ஆசிரியர்களாக பணிபுரிய துறை சார்ந்த இளநிலை படிப்புடன் பி.எட் படிப்பையும் வந்து முடிச்சிருக்கணும். கலை மற்றும் அறிவியல் பாடங்களுடன் பி.எட் முடித்தவர்கள் ஆசிரியர்களாக தகுதி பெற்று இது நாள் வரையும் வந்துட்டு இருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து டெட்டு தேர்வுகளில் தேர்ச்சி பெறும் பொருட்டு ஆசிரியர் பணிக்கு வந்து தகுதியை வந்து பெற்று அவங்க ஆசிரியர்களாக பணி செஞ்சிட்ருக்காங்க. பி.இ படித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தகுதி பிஏ, பிகாம், பிஎஸ்சி ஆகிய பட்டப்படிப்புகளுடன் பி.எட் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாக வந்து பணியில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. இந்த நிலையில் பி.இ, பி.எட் முடித்தவங்களும் பட்டதாரி ஆசிரியர்களாக பணிபுரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்கல்வித்துறை செயலாளர் கே. கோபால் அவர்கள் வந்து அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பி.இ படிப்பு முடித்து அதன் பிறகு பி.எட் இயற்பியல் அறிவியல் முடித்திருந்தால் அவங்க வந்து பள்ளிகளில் இயற்பியலில் பட்டதாரி ஆசிரியர்களாக வந்து பணிபுரியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடங்களையும் வந்து அவங்க எடுக்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசாணையில் சொல்லியிருக்காங்க. அதே போல் கொல்கத்தாவில் உள்ள மேற்கு வங்க தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் பிடெக் எலக்ட்ரிக்கல் பொறியியல் படிப்பு வேலைவாய்ப்புகளில் பி.இ எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் படிப்புக்கு அது சமமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 10 ஆண்டுக்கு பிறகு ஒரு ஆண்டு பி.எட் எம்எட் படிப்பினை தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் அறிமுகம் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் 4 ஆண்டுகள் இளநிலை பட்டம் படிப்பை முடித்தவர்கள் ஒரு ஆண்டு பி.எட் படித்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் 4 ஆண்டுகள் இளநிலை பொறியியல் பட்டம் படிப்பவர்கள் ஒரு ஆண்டு பி.எட் படிக்க தகுதியானவர்கள். வரும் 2026ஆம் ஆண்டு முதல் இந்த புதிய நடைமுறை வந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி படிப்பை முடித்த உடனே ஆசிரியராக வேண்டும் அப்படின்னு விரும்புகிறவங்க 4 ஆண்டு ஒருங்கிணைந்த ஆசிரியர் கல்வி படிப்பை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே போல் 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பு பின்னர் ஆசிரியராக வேண்டும் என விரும்பினால் 2 ஆண்டுகள் வந்து பி.எட் வந்து நீங்கள் படிக்கணும். அதுவே முதுகலை பட்டம் முடித்தவர்கள் ஆசிரியராக விரும்பினால் ஒரு ஆண்டு பி.எட் படிக்கலாம். இவை இல்லாமல் 4 ஆண்டு இளங்கலை பட்டம் முடித்தவர்கள் ஒரு ஆண்டு பிஎடும் படிக்கலாம். பி.இ பி.எட் படித்தவங்க அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரியலாங்கிற அரசாணையை வந்து பலருக்கும் வந்து பயன்பெறும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு அந்த அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. நன்றி.